ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரிஷப ராசிக்காரங்களுக்கு 2024ஆம் வருஷம் புரட்டாசி மாத பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். வர்ற செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் தொடங்கி அக்டோபர் 17ஆம் தேதி முடியுதுங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறக்கும்போது ரிஷப ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியிலேயே குரு, ரெண்டாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், நாலாம் வீடான சிம்மத்தில் புதன், ஐந்தாம் வீடான கன்னியில் சூரியன், சுக்கிரன், கேது, 10ஆம் வீடான கும்பத்தில் சனி, சந்திரன், 11ஆம் வீடான மீனத்தில் ராகு. ரிஷப ராசிக்கு நாலாம் வீட்டுக்குரிய சுகஸ்தானாதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டுக்கு போகிறாருங்க. நாலாம் வீடுங்கிறது சொத்து, வீடு, வாகனம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். நாலாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்துல நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதாவது சூரியன் வீடான சிம்மத்தில் புதனும் புதன் வீடான கன்னியில சூரியனும் பரிவர்த்தனை ஆக போகிறாங்க. ஒரு கேந்திர அதிபதியும் ஒரு திரிகோண அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிறது மிகச்சிறந்த ஒரு யோகமாக சொல்லப்படுதுங்க. இந்த புரட்டாசி மாசத்துல உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது வீடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமோ அல்லது உங்களுக்கு சாதகமாக பூர்வீக சொத்துல ஒரு டாக்குமெண்ட்டாவது ஆகுங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாள் கனவாகவே இருந்துட்டு வந்த புது கார் அல்லது புது பைக் வாங்கிறதுங்கிறது இந்த மாதம் நடக்குங்க. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட்லேயே நீங்கள் வாங்குவீங்க. மேல் படிப்புக்கு அப்ளிகேஷன் போட்டு இந்த காலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, அந்த யூனிவர்சிட்டியில் ஒரு சீட் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு ஏங்கிட்டு இருந்த ரிஷபராசி மாணவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் எதிர்பார்த்த மேற்படிப்புக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. புதன் செப்டம்பர் 23ஆம் தேதி கன்னிராசியிலேயே உச்சமாகிறாருங்க. இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் தெளிவான முடிவுகள் எடுக்கிறதுக்கு சிறந்ததொரு காலம்னே சொல்லலாங்க. ரிஷபராசிக்காரங்களில் இந்த புரட்டாசி மாதம் திடீர் ஆன்மீகவாதிகளை பார்க்க முடியுங்க. அஞ்சாவது வீட்டில் உச்சபுதனோடு இருக்கிற கேதுவால் கோவில் பக்கமே போகாமல் இருந்த ரிஷபராசிக்காரங்க திடீர்னு பக்தி வந்து கோவிலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரங்க பேச்சிலேயே ஒரு ஞானம் தெரியும். என்னப்பா ஆச்சு உனக்குன்னு மற்றவங்க கேட்குற அளவுக்கு ரிஷபராசிக்காரங்களுடைய பேச்சு அவ்வளவு தத்துவார்த்தமாக இருக்குங்க. வாக்குஸ்தானாதிபதி புதன் புத்திஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெற்று ஞானகாரகன் கேதுவோட சேர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது தாங்க இதுக்கு காரணம். பல நாள் தீராத பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். குழப்பத்தில் இருந்த மனம் தெளிவாகும். வருமானம் இரட்டிப்பாகும். பணவரவு வானத்தை இடிச்சிட்டு கொட்டுற அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா தனஸ்தானாதிபதி உச்சமாகி லாபாதிபதி குருவுடைய பார்வையில் இருக்காருங்க. அதனால இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு தனவரவு அதிகமாக இருக்குங்க. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் செப்டம்பர் 18ஆம் தேதியே அவருடைய சம ஆட்சி வீடான துலாம் ராசியில ஆட்சி பலத்தோட அமரப்போறாருங்க. 10ஆம் வீட்டில் இருக்கிற சனி ஆவணி ஃபுல்லா உங்க சுகஸ்தானாதிபதியான சூரியனை பார்த்து கெடுத்துட்டு இருந்தாருங்க.
இப்போது புரட்டாசி மாதம் சனி பார்வையில் இருந்து விலகி குரு பார்வைக்கு சூரியன் போகிறாருங்க. சனி அவருடைய சொந்த வீடான கும்ப ராசியில் மூலத்திரிகோண பலத்தில் இருக்காருங்க. என்னதான் சனிக்கு 10ஆம் வீடு மூலத்திரிகோண வீடாக இருந்தாலும் அவர் அங்கே வக்கரமாக இருக்கிறதுனால பதவி உயர்வுக்கு காத்துட்ருக்கிற ரிஷபராசிக்காரங்க இந்த மாதமும் காத்துட்டே இருக்க வேண்டியதுதாங்க. தொழில் செய்கிறவங்க தொழில் விரிவுபடுத்துறதுக்கு புரட்டாசியில் முயற்சி செய்ய வேண்டாம். 11ல் இருக்கிற ராகுவால் நீங்கள் தொட்ட காரியம் எல்லாம் வெற்றியோட முடியுங்க. திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இது சாதகமான மாதம் இல்லைங்க. செவ்வாய் 7ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீட்டில் மறையிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் வீடு, அது ரிஷப ராசிக்கு 7ஆம் வீடான விருச்சிகத்துக்கு 8ஆம் வீடாக வர்றதுனால இங்கே செவ்வாய் அவருடைய 7ஆம் வீட்டுக்கு 8ல் மறைஞ்சதாக தான் நம்ம எடுத்துக்கணும். 7ஆம் வீட்டுக்கு சனி பார்வையும் குரு பார்வையும் கலந்து விழறதுனாலையும் திருமண விஷயத்தில் இழுபறி நிலை தாங்க இருக்கும். இந்த மாதம் ரிஷபராசிக்கு ஆகாத சந்திராஷ்டம தினங்களாக வர்ற நாட்கள் எதுன்னு பார்த்துடலாங்க. சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நாட்கள், அதாவது அக்டோபர் 9ஆம் தேதி காலை 4:08 மணி முதல் அக்டோபர் 11ஆம் தேதி காலை 11:41 மணி வரை ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த நாட்களில் மட்டும் முக்கிய முடிவுகள், பயணங்கள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். மொத்தத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன், உச்சம் பெற்ற புதனால் இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்காரர்கள் நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய மாதங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்கள் மற்றும் ராசி பலன்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.